ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Joy of Singapore. நம்ம இன்னைக்கு கண்ணாடி கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். ஆமாங்க, இந்த கோவிலே ஃபுல்லாக கிளாஸ்லேயே மேக் பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலில் 95% முழுக்க ஃபுல்லாகவே கிளாஸ்லேயே பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே கண்ணாடியாகவே இருக்கனால அப்படியே பல பல பலன்னு சூப்பராக ஜொலிக்குது. இந்த கோயிலோட சுவர், கூரை, தூண், கோபுரம் எல்லாமே கண்ணாடி தான். பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளார வந்தோடனே இந்த வியூ தான் நீங்க பாப்பீங்க. இந்த கோவில் Malaysia Johorல தான் இருக்கு. ஸ்ரீ rajakaaliyamman கோவில். இங்க இருக்கிற கண்ணாடிலாம் 3 லட்சம் கலர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, 10 லட்சம் கண்ணாடி பீசஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. நேபாளத்துலேருந்து வர வச்ச ருத்ராஜா மணியை சுவர்லலாம் வச்சிருக்காங்க. ஒவ்வொரு மணியும் வைக்கிறப்பையும் ஒவ்வொரு மந்திரங்கள் சொல்லி ப்ரேயர் பண்ணி தான் அவங்க வச்சிருக்காங்க. இந்த மாதிரி 3 லட்சம் மணி வச்சிருக்காங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா புத்தர், இயேசு, அன்னை தெரசா, அப்புறம் மேக்சிமம் எல்லா இந்து சாமியோட சிலைகள் எல்லாமே வச்சிருக்காங்க. இவ்வளோ அழகான இந்த glass temple எப்படி அவங்களுக்கு இவ்வளோ கிரியேட்டிவிட்டிவாக தோணுச்சுன்னு தெரியுமா? ஸ்ரீ சின்னத்தம்பி சிவசாமி அப்படிங்கிறவங்க தான் இந்த கோவிலோட குரு. அவங்க பேங்காக் போயிருக்கிறப்ப ஆட்டோ ரிக்ஷாவில் போயிட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஆட்டோ ரிக்ஷாலேருந்து தூரமாக பார்க்குறப்ப வைரம் போல் அவங்க கண்ணுக்கு ஏதோ ஒன்று தெரிஞ்சிருக்கு. உடனே அங்கே போய் என்னன்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க போயிருக்காங்க. அப்போ அது என்னன்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுறவங்க கிட்ட கேட்டப்பதான் அது கோவில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே இவங்க வந்து அங்கே போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. பார்த்தா அது வந்து ஒரு கண்ணாடி கிளாஸ்ல பண்ண ஒரு ஓவியம். கண்ணாடி கிளாஸ்ல பண்ண இந்த சின்ன ஓவியமே இவ்வளோ பளபளன்னு இருக்கிறப்ப நம்ம ஒரு கோவிலே கட்டினா என்னன்னு அப்பதான் அவங்களுக்கு தோணிருக்கு. ஸ்ரீ rajakaaliyamman கோவில் உருவானது இப்படிதான். இந்த கோவிலோட நடுவுல நான் இருக்கிறது வந்து ஆத்மலிங்க சன்னதி. இந்த ஆத்மலிங்க சன்னதியில நீங்க விளக்கேத்துறப்ப அந்த கண்ணாடியில ரொம்ப பள பளன்னு ஜொலிக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும்னு சொல்றாங்க. 1922ல இது ஒரு தங்கும் விடுதியாக தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் கோவிலாக மாறி 2008லேருந்து 2009 வரைக்கும் இந்த கண்ணாடி கோவிலாக இதை கட்டியிருக்காங்க. இந்த கோவில் கட்டத்துக்கு 3 பில்லியன் மலேசியன் ரிங்கிட்டு செலவாயிருக்கு. இப்போ Malaysia வில் சாதனை புத்தகத்தில் 2010ல் இந்த கோவிலும் இடம்பெற்றதுக்கு. Malaysia லே முதல் கண்ணாடி கோவிலும் இதுதான், ஒரே கண்ணாடி கோவிலும் இதுதான். இப்போ 2024ல தான் கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சப்பறம் அந்த மண்டல பூஜைக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். இந்த கோவிலை இந்த மாதிரி கண்ணாடி கோவிலாக மாற்றினதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப famous ஆயிடுச்சு. நீங்கள் Johor வந்தீங்கன்னா பார்க்க வேண்டிய இடத்துல இதுவும் ஒன்று. இது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாகவும் இருக்குது. Singapore லேருந்து இந்த temple போகிறது ரொம்ப ரொம்ப ஈஸி.
இது வரைக்கும் இந்த கோவிலை நீங்கள் யாரும் பார்க்கலன்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். எப்பயும் நம்ம வழக்கம் போல் ஒரு கோவிலுக்கு போகிறத விட இது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. எல்லாராலையும் நேரில் வந்து பார்க்க முடியாது. ஆனால் இந்த video மூலியமாக உங்களுக்கு அந்த திருப்தி கிடைச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். சாமியும் video எடுத்து போட்டிருக்கேன். எல்லாரும் ஹாப்பியாக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இந்த video பிடிச்சிருந்தா மறக்காம எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் ஆல்சோ சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Bye.